ரொம்ப நல்லா தான் பார்க்குறேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் மெல்பர்னில் இருக்கேன், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. ஸ்கூல்கிட்ட வந்து ஹோம்ஒர்க், அதுவும் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து நிறைய ஹோம்ஒர்க் கூட கொடுக்க மாட்டாங்க. ஃபுல்லாக பேன் பண்ணுறதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்.
அது இன்னும் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரலாம், பண்ணலாம் கண்டிப்பாக. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதுலேருந்து மொத்தமாக எடுத்துடலாம் பசங்க.
இந்த ஊர்லேயே வேண்டாம், ஆஸ்திரேலியா இந்தியாலேயே மோசம்.
இல்ல, அவங்க ஏஜுக்கு சோஷியல் மீடியால எதுவும் கிடையாது. ரீல் தான் ரீக்ரியேட் பண்றேன்ற பேர்ல வந்துட்டு அவங்க ஏஜை தாண்டின விஷயங்கள் நடக்குது. ஸோ அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கும் அது காரணமா இருக்கு. ஸோ அது தேவையில்லை.
இப்போ சின்ன பசங்களோட அபியூசிவ் கண்டென்ட் நிறைய இருக்குது இன்ஸ்டாகிராமில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கு இல்லை ஃபாரினர்ஸ்லாம் வரும்போது அவங்க இந்த ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் எல்லாம் தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்டு, டென்த்துக்கு கீழே பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்க தான் நிறைய பண்ணுறாங்க.
எங்களுக்கெல்லாம் தெரியல, அதுக்கெல்லாம் போடுறது எல்லாம் எங்கள் பெரியவாளுக்கெல்லாம் எல்லாம் போடுறது இல்லை. சின்ன குழந்தையெல்லாம் டப்பு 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 டப்புன்னு போடுறது வேண்டாம்.
வெஸ்ட் பெங்காலில் ஒரு பொண்ணோட வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த பொண்ணுமே அதை கேர் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்ட பிறகு அவங்க ரெகுலராக கண்டென்ட் கிரியேட்டர் மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் ஏஐன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. ஏஐ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ.
You just have to change and control your network. There has to be a system or there has to be some parent that allows, because இதெல்லாம் வந்து நெட்வொர்க்ல வந்து ஐபியில் வந்து நம்ம பேன் பண்ணிடலாமே இந்த வெப்சைட்ஸ்லாம்.
நம்ம ஒரு செக்ஷுவல் ரீதியாக போகும்போது மாஸ்டர்பேஷன் பண்ணுறது அதெல்லாம் நம்மளுக்குலாம் வந்து பெருசாக இப்போ இருக்கிறப்ப எனக்கு வயசாகுது, நம்மளுக்கே அது பெருசாக தெரியும். பத்து வயசு பசங்களுக்குலாம் அது தெரியல. கே பன்னெண்டு வயசுல வந்து நான் வந்து I am not வர்ஜின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே இன்டர்நெட் தான் பிரச்சனை.
Meriba paneer soda. I trust Meriba.
Australia ல பதினாறு வயசு கீழே உள்ளவங்க சோஷியல் மீடியா பயன்படுத்துறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆஹ் இதை சரியா பாக்குறீங்களா?
சரிதான், அது இன்னும் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரலாம், பண்ணலாம் கண்டிப்பாக. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதுலேருந்து மொத்தமாக எடுத்துடலாம் பசங்க.
சரி, எதனாலன்னா குழந்தைகளுக்கெல்லாம் மைண்டெல்லாம் க டைவர்ட் ஆகுது, நல்லதுக்கு செலவழிக்க மாட்டேங்கிறது, எதெல்லாம் நெகட்டிவோ அதுக்கெல்லாம் செலவழிக்கிறது.
எதனால?
ரொம்ப நல்லா தான் பார்க்குறேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் மெல்பர்னில் இருக்கேன், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. ஸோ பேன் பண்ணிட்டாங்க தான் நல்லது இல்லை. ஏன்னா வந்து அதுக்கு வந்து இப்போ டைம் லிமிட் இருக்க மாட்டேங்குது. அட்டென்ஷன் ஸ்பேன், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் ஒன்றுமே வந்து அவங்களால வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தால் கூட வந்து கேட்ஜெட் சைடில் வச்சு பார்த்துட்டே இருக்காங்க. சாப்பிடும் போதும் கேட்குறாங்க. ஸ்கூல்கிட்ட வந்து ஹோம்ஒர்க், அதுவும் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து நிறைய ஹோம்ஒர்க் கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ மூன்றரை மணிக்கு நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ நைன்த் நைன்த் ஸ்டாண்டர்டில் தான் ஹோம்ஒர்க்கே வரும். எயித் வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாட்டினா எப்படி? இன்னொன்று வந்து நிறைய ரொம்ப ராங் இன்ஃப்ளூயன்ஸ். இப்போ என் மக ஸ்னாப்சாட் வச்சுருக்கா. அதில் வந்து ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து உண்மையான ஃப்ரெண்டுக்கு பேருக்கு வராது, அவங்க ஃபோட்டோவும் வராது. ஸோ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யார் வேணாலும் பேசிகிட்டு இருக்கலாம், யார் வேணாலும் வந்து காண்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேட்கலாம்.
So no, I am very happy. ஃபுல்லாக பேன் பண்ணுறதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்.
குழந்தைங்கன்றது என்ன, எந்த ஏஜில் குழந்தைங்கன்னு சொல்லுவோம்? குழந்தைங்க எப்போ இண்டிவிஜுவலாக தனியாக ஸ்கூல் போக ஆரம்பிக்குதோ அப்போதுலேருந்து அதுங்க சுதந்திரம் கிடச்ச மாதிரி தான். என்ன வேணாலும் லேர்ன் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நான் பேசிக்காக நான் கெனடியன், இந்தியாவுக்கு இப்போ வெக்கேஷன் வந்திருக்கேன். கனடாவிலும் இதே மாதிரி தான், எந்த தடையெல்லாம் எதுவும் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே நம்ம மேடை ஏறுற பழக்கம், பசங்களை திருக்குறள் சொல்ல வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் வெடி மீடியாவில் பார்த்தா தான் மற்ற பசங்களும் புரிஞ்சுங்க என்ன நடக்குது.
Because the internet, A I, chat G P T இதெல்லாம் பேன் பண்ணல. ஜஸ்ட் ஸ்னாப்சாட், யூடியூப், எஸ்பெஷலி வந்து இந்த ரோட் பிளாக்ஸ்ன்ட்டு சொல்கிறாங்கல்ல, ஆன்லைன் கேமிங், அதெல்லாம் பேன் பண்ணிட்டா ரொம்ப நல்லதாச்சு. Because தெரியாதவங்க வந்து ஃப்ரெண்டாகி உன் உனக்கு வந்து ரோட் பிளாக்ஸில் வந்து you can give points, you can share things, you can give money. ஆனால் அது வந்து ஒரு சின்ன பையன் பையன் பத்து வயசு, அவனுக்கு ஏதாச்சும் வந்து கொடுத்துட்டு ஆன்லைனில் கேமிங்கில் வந்து அவனை பற்றி ஏதாச்சும் நீ எங்கே படிக்கிற, ஃப்ரெண்ட் ஆகி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கேம் சேர்ந்து விளாடுவாங்க. இப்போ அந்த எ- சேர்ந்து விளையாடும் போது ஃப்ரெண்ட் ஆகி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்ட்டு நம்ம பசங்க யோசிப்பாங்க. ஆனால் அப்படித்தான் அவங்க இன்ஃபர்மேஷன் வாங்கலாம்ல பசங்க கிட்ட.
சேம் இந்தியால கொண்டு வந்தா நல்லா இருக்குமா?
கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
ஆஹ் எதனால?
எதனாலனா, இப்போ கிளாஸ் ரூம்க்காக அவங்க கூகுள் மீட் பார்க்குறது வேற. சோஷியல் மீடியால சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு லைஃபே என்னன்னு தெரியாது. அதுக்குள்ள அவங்க ரிலேஷன்ஷிப்னு ஒரு இதுக்குள்ள போயிடுறாங்க. தெரியாத ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள போறாங்க. நிறையா ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு தேவையில்லாததெல்லாம் வாங்க இது பண்றாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து energy waste, time waste, money waste அப்படிதான் இருக்கே தவிர ப்ரொடக்டிவாக எதுவுமே இல்லை. அவங்க ஏஜுக்கு சோஷியல் மீடியாவில் எதுவும் கிடையாது. ஆஹ் அதுவும் இல்லாமல் ஒரு ரீல் தான் ரீக்ரியேட் பண்ணுறேன்ற பேரில் வந்துட்டு அவங்க ஏஜை தாண்டின விஷயங்கள் நடக்குது. ஸோ அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கும் அது காரணமாக இருக்குது. ஸோ அது தேவையில்லை.
இந்த ஊர்லேயே வேண்டாம், ஆஸ்திரேலியா இந்தியாலேயே மோசம். சின்ன குழந்தையெல்லாம் ஃபோனை வச்சுட்டே பாட்டு கேட்டுன்னு இருக்கு, வேண்டாம்.
இதனால என்ன பாதிப்பு வருது?
எல்லா குழந்தையிலே எல்லாம் எல்லாம் மெச்சூரிட்டி வந்து கண்ணு பாதிக்கிறது, மூளை பாதிக்கிறது, ஆற்றுல சொன்னதை கேட்க மாட்டேங்கிறது, எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டேங்கிறது, எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுட்டு உட்காந்துருக்கு. எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி ரூல் வர்றது ரொம்ப நல்லது.
இந்தியாவில் கொண்டு வந்தால் பத்து வயசுக்கு கீழே இந்த டென் பத்து வயசு படிக்கிற பசங்க எல்லாருமே மொத்தமாக எடுத்துடணும். இப்போ சின்ன பசங்களோட அப்யூசிவ் கண்டென்ட் நிறைய இருக்குது இன்ஸ்டாகிராமில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கு இல்லை ஃபாரினர்ஸ்லாம் வரும்போது அவங்க இந்த ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் எல்லாம் தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்டு, டென்த்து கீழே பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்க தான் நிறைய பண்ணுறாங்க. இந்தியாவில் கொண்டு வந்தாலும் நல்லாயிருக்கும்.
மேஜரா சொல்றது வந்து இந்த ஆபாச படங்களோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே.
அப்படி தனியாக சொல்லிட முடியாது. அது சோஷியல் மீடியாவில் மட்டும் இல்லை, க்ரோம் போனால் கூட அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது இப்போ விஷயம் இல்லை. ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் சரி, சோஷியல் மீடியான்றது பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ அந்த ஏஜில் அவங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்க தெரியாது. ஸோ அந்த விஷயத்தில் அது ரொம்ப தப்பாக இருக்கும்.
நிறையா வருது. எங்களுக்கெல்லாம் தெரியல, அதுக்கெல்லாம் போடுறது எல்லாம் எங்கள் பெரியவாளுக்கெல்லாம் எல்லாம் போடுறது இல்லை. சின்ன குழந்தையெல்லாம் டப்பு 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 டப்புன்னு போடுறது வேண்டாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Australia வில் பண்ணுறது நம்ம இந்தியாலையும் வரணும்.
இப்போ அது வந்து பெருசாவே எடுத்துக்க மாட்றாங்க யாருமே. ரீசெண்டாக இப்போ பெங்காலில், வெஸ்ட் பெங்காலில் ஒரு பொண்ணோட வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த பொண்ணுமே அதை கேர் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்ட பிறகு அவங்க ரெகுலராக கண்டென்ட் கிரியேட்டர் மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு நம்மள ஒரு தப்பான விஷயம். அது நம்ம மாட்டிக்கிட்டோமே வீட்டில் கேட்டால் ஏஐன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. ஏஐ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ கேட்டால் அது ஏஐ ஜெனிரேட்டட், அது நான் இல்லை, என் ஃபேஸை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, பப்ளிக் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நாலஞ்சு வீடியோ வந்துச்சு. நாலஞ்சு பேர் இப்போ வந்து ஜாலியாக ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆயிட்டாங்க. அதுவுமே ஒரு தப்பான வழியில போகிறாங்க. அதை பைசாக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. சப்ஸ்கிரிப்ஷன்னு சொல்லிட்டு வீடியோ கால்ஸ்லாம் வந்துட்டு பேமெண்ட் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைடில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, பண்ணுறவங்க பாட்டி பண்ணுறவங்க, நம்ம என்ன சிரிச்சுட்டு அப்படியாப்பா நல்லதுப்பான்னு சொல்ல முடியும். வேற எதுவும் நம்ம சொல்ல முடியாது பெருசா.
மோஸ்ட்டாக எல்லாத்தையுமே வந்து அந்த ஃபில்டர்ஸ்லாம் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணி தான் சார் வச்சுருக்கேன். இன்ஸ்பைட் ஆஃப் that அந்த கேம்ஸு, அந்த ரீல்ஸ், குட்டி குட்டியாக அந்த கிட்ஸே ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, so they are much more அந்த மாதிரி ஓரியன்டாக இருக்காங்க. அந்த இதில் பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் இன்னும் அதெல்லாம் நம்மளால இது பண்ண முடியாதுல்ல. சேஃப் ஃபில்டர்ஸ் மட்டும் தான் we can. இது இது மாதிரிலாம் ஃபில்டர்ஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ண முடியல, அதுதான்.
சோஷியல் மீடியா குழந்தைங்களை ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா?
கண்டிப்பா பண்ணுது. ஏன்னா பெரியவங்களாலேயே கொஞ்ச நேரம் எடுத்து யார்கிட்டயாவது டெக்ஸ்ட் பண்ண திரும்ப வைக்க முடியல. ஒரு டூ மினிட்ஸ் ஒன்ஸ் எடுத்து எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். விவரம் தெரிஞ்சு நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியலன்றப்போ அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா அவங்க
படிக்கிற வயசுல இந்த மாதிரி இதுக்கு அடிக்ட் ஆகுறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அடிக்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம என்ன- என்ன பேசிக்காக நம்ம அவங்கள என்கேஜாக வச்சுருந்தோம். ஒரு கிளாஸு ஈவினிங் மேலே ஒரு எதனா ஒரு கிளாஸு, ஸ்விம்மிங்கு இல்லை ஒரு கராத்தே கிளாஸ், அது மாதிரி போட்டோம்னா பசங்க வர போகிறாங்க, டயர்டாக போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க, தூங்க போகிறாங்க. சும்மா வீட்டிலே வச்சுக்கிற பசங்க பேரண்ட்ஸும் அவங்க மீடியாவை மொபைல் நோண்டுறாங்க, பார்க்குறாங்க, கம் கவனிக்காமல் இருந்தாங்கன்னா பா எதனா ஒன்று பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எவ்வளோ ஸ்டாப் பண்ணாலும், நீங்கள் என்ன பிளாக்கேஜ் பண்ணாலும் பார்க்குறோம், பார்த்துட்டு தான் இருப்போம்.
இப்போ குழந்தைங்களை மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, இல்ல அவங்கள தனியா விட்டுறது நல்லதா?
தனியாக விடணும். இப்போ ஒரு பத்து குழந்தைங்க தனியாக விட்டு பாருங்க. பத்து குழந்தைங்க இருக்கும்போது அவன் எந்த ஆபாச வலைத்தளங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா? பத்து குழந்தைங்க ஒன்றா இருக்கும்போது விளையாடுறது எப்படி, கிண்டல் பண்ணிக்கிறது எப்படி, நம்மளுக்குள்ளே எப்படி சண்டை போட்டுக்கிறது தான் பார்ப்பாங்க தவிர இந்த மாதிரி தனியாக உட்காந்து தனியாக இருந்தாங்கன்னா தான் இந்த பிரச்சனை இல்லையா? கும்பலோட இருக்கும். இதோ என் பையனும் தேர்ட்டின் இயர்ஸ், அவனும் மொபைல், இவங்க எல்லாமே மொபைல்லாம் வச்சு பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா கேம்ஸ் விளாடுவாங்க, ஒரு அரை மணி நேரம் விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க பசங்களோட விளையாட போயிடுவாங்க இல்லையா? தனியாக விடக்கூடாது, அவ்வளோதான்.
ஏர்லி டூ கே கிட்ஸ் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லா விஷயமும் கற்றுக்குவோம். நம்ம இப்போ நார்மலாக நம்மளுடைய அட்ரினல் சேஞ்சஸ்லாம் பார்ப்போம்ல, அடலசன்ஸ் சேஞ்சஸ் எல்லாமே. அது நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி அதெல்லாம் அஞ்சு வயசு பசங்க, ஆறு வயசு பசங்களுக்கு வந்து நார்மலாகவே தெரியுது. ஏன்னா இன்டர்நெட் மூலயமா நம்ம ஒரு இப்போ இதை சொல்லலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நம்ம ஒரு செக்ஷுவல் ரீதியாக போகும்போது மாஸ்டர்பேஷன் பண்ணுறது அதெல்லாம் நம்மளுக்குலாம் வந்து பெருசாக இப்போ இருக்கிறப்ப எனக்கு வயசாகுது, நம்மளுக்கே அது பெருசாக தெரியும். பத்து வயசு பசங்களுக்குலாம் அது தெரியல. கே பன்னெண்டு வயசுல வந்து நான் வந்து I am not வர்ஜின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நடக்கும்.
ஏன் அது வந்து it's all depending on your network இல்லை. இப்போ சைனால எப்படி வந்து வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேங்குது, அதே மாதிரி வந்து துபாயில் போனால் வந்து அப் அங்கேயும் வாட்ஸ்அப் கால்ஸ் பண்ண முடியாது. So you just have to change and control your network. There has to be a system or there has to be some parent that allows, because இதெல்லாம் வந்து நெட்ஒர்க்கில் வந்து ஐபியில் வந்து நம்ம பேன் பண்ணிடலாமே இந்த வெப்சைட்ஸ்லாம். So it's quite easy. I think it should be done.
Parents வந்து குழந்தைங்களை மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லதா, இல்லை ஃப்ரீயா விடுறது நல்லதா?
ஆக்சுவலி இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் இல்லாமல் இருக்கிற டைமில் அவங்க அவ்வளோ மானிட்டர் பண்ண தேவையில்லை. அவங்களுக்கு அவங்க ஃப்ரீடம் வேணும். ஆனால் இதெல்லாம் இருக்குதுன்னா ஒரு மானிட்டரிங் கண்டிப்பாக இருக்கணும். என்ன யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, அது இருக்கிறது பெட்டர்.
இப்போ நம்ம இப்போ சிகரெட் ரேட் ஏற்றுற மாதிரி இதுவுமே ஒரு கன்ஃபார்மாக ஆதார் கார்டு வச்சுலாம் லாகின் பண்ணோம், பத்து வயசு கீழே இருக்கவங்க பண்ணக்கூடாதுன்னா நிறைய பசங்க கொஞ்சம் சேஞ்ச் ஆவாங்க.
இன்னொன்று addiction, and also I work in mental health. So I run my own business in mental health, and there is a total, there's A D H D developing with them. They can't, they have attention deficit dis- disorder. They can't seem to concentrate, and neither can they sit idle. சும்மா உட்கார சொன்னா ஒரு அரை மணி நேரம் உட்கார முடியாது. இப்போ மைண்ட் ஐடலாக இல்லைன்னா அது எப்படி க்ரியேட்டிவாக மாறும்? So no, I'm I'm very happy.
Meriba paneer soda. I trust Meriba.